உலகெங்கிலும் உள்ள Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். சர்க்கரை நோய் ஆண்மை குறைவு இல்லை செக்ஸ் வாழ்க்கையை எப்படி பாதிக்கும் அப்படின்றத நம்ம இன்றைக்கி பேசுகிறோம். சர்க்கரை நோய் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாதிப்பை ஆண்களுக்கும் பெண்களுக்குமே பாலியல் பிரச்சனையில் உண்டு பண்ணும். இந்தியா சர்க்கரை நோயினுடைய தலைநகராக இருக்குது. உலகத்திலேயே அதிகமான பேர் சர்க்கரை நோயோடு இருக்கிறது இந்தியாவில். 60% சர்க்கரை நோயாளிகள் ஆண்மை குறைவோடு இருக்கிறாங்க. அப்போது இந்தியா சர்க்கரை நோயினால் ஆண்மை குறைவினுடைய தலைநகராக மாறிடுச்சு. சர்க்கரை நோய் எந்தெந்த விதங்களில் பாதிக்கும்? கிட்டத்தட்ட சர்க்கரை நோய் எல்லாத்தையுமே பாதிக்கக்கூடியது. முக்கியமாக சர்க்கரை நோய் இரத்த நாளங்களுடைய நோய். இரத்த நாளங்களை டேமேஜ் பண்ணி உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் அது பாதிக்கும். ஹார்ட்டை பாதிக்கும், கண்ணை பாதிக்கும், கால்களை பாதிக்கும், கிட்னியை பாதிக்கும். சர்க்கரை நோய் பாதிக்காத உறுப்புகளே உடலில் கிடையாது. அதில் ரொம்ப எளிமையாக வெளிப்படுறது ஆண் உறுப்பு. ஏன்னா எடுத்த உடனே முழுமையான விறைப்புத்தன்மை இல்லைன்னா ஆண்மை குறை உடனே தெரிஞ்சிடும். மற்ற நோய்களில் ஒரு காம்ப்ரமைஸாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கிட்னியெல்லாம் காம்ப்ரமைஸாக வேலை செய்யும். 70% கிட்னி டேமேஜ் ஆகிற வரைக்கும் நமக்கு சிம்டம்ஸே இருக்காது. பல உறுப்புகள் அப்படி காம்ப்ரமைஸ் பண்ணும். ஆனால் ஆண்மை குறைவு காம்ப்ரமைஸாக போக முடியாது. ஓரளவுக்கு பிரச்சனை வந்தவுடனே வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும். ஆண்மை குறைவு எதனாலெல்லாம் வரும் சர்க்கரை நோயாளிகளுக்கு? நம்பர் 1, இரத்த நாளங்களை பாதிக்கிறதுனால இரத்த வேகம், இரத்த அழுத்தம் இருக்காது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணுன்னா, இப்போ நம்மளை சுற்றி காற்று தான் இருக்குது. ஆனால் விமானம் தரை இறங்குது அப்படின்னா அந்த டயரில் இருக்க காற்றினுடைய அழுத்தம் ரொம்ப முக்கியம். சாதாரண காற்று உள்ளே இருந்ததுன்னா நேர விமானம் தரையில் மோதி ஆக்சிடெண்ட் ஆயிரும். என்டையர் விமானம் அந்த 100 டன் எடை இருந்ததுன்னா 100 டன் எடையையும் அந்த காற்று அழுத்தம் உள்ள காற்றினுடைய டயர்கள் அதில் இருந்த காற்று மொத்த எடையும் தாங்கும். அதனால தான் விமானம் தரையிறங்கும்போது கிராஷ் ஆகாமல் தாங்குது. அந்த மாதிரி ப்ரெஷர் ரொம்ப முக்கியம். ஆணுறுப்புலையும் இரத்த ஓட்டம் போதாது. இரத்த ஓட்டம் ஒரு குறிப்பிட்ட அழுத்தத்தில் இருக்கணும். அப்போ தான் அந்த ஆண்மை குறைவு இல்லாமல் விரைப்புத்தன்மை நல்ல ஹார்டான எரெக்ஷன் இருக்கும். ஸோ இரத்த அழுத்தம் குறைஞ்சதுன்னா விரைப்புத்தன்மை குறையும். இரண்டாவது, சர்க்கரை நோய் ஹார்மோன்களை பாதிக்கும். ஹார்மோன்களில் பெரிய ஒரு மாற்றங்களை கொண்டு வரும். அதனால் ஹார்மோன் வேறுபாட்டால் ஆண்மை குறை வரும். ஆண் ஹார்மோன் குறையும் போது ஆண்மை குறை வரும். மூன்றாவதாக நரம்புகளுடைய செயல்பாடுகளை சர்க்கரை நோய் வெகுவாக பாதிக்கும். சின்ன குட்டி நரம்புகளெல்லாம் செயலிழக்க செய்யும். அதனால தான் இந்த சர்க்கரை நோயாளிகள் தரையில் நடக்கும்போது மெத்து மெத்து மெத்துன்னு இருக்கும். தரையில் கால் மெத்தையில் நடக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்காது. நம்பர் 1. நம்பர் 2, சில நேரங்களில் நரம்புகள், உணர்வு நரம்புகள் பாதிக்கப்படும் போது காலில் வந்து எரிச்சலாகவும் முள்ளு குத்துற மாதிரியும் ஒரு ஃபீலிங் இருக்கும். நரம்புகள் பாதிப்பு தான் இதெல்லாம். அடுத்ததாக மனதளவில் நிறைய பேர் ஏன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க, அங்கே படிக்கிறாங்க, சர்க்கரை நோயாளிகள் 60% பேருக்கு ஆண்மை குறை வரும்னோடனே இவங்களுக்கு ஒரு பயம் வந்துடும். நமக்கும் சர்க்கரை நோய் இருக்குது, நமக்கும் ஆண்மை குறை வந்துருமோன்னு பயம், அதனாலேயும் வரலாம். அடுத்து சர்க்கரை நோய் பைரோனி டிசீஸ் என்ற நோயை உருவாக்கும். இதில் ஆணுறுப்பு வளைந்து காணப்படும், ஆணுறுப்பு விரைப்படையாது, பல்வேறு குறைபாடுகள் இருக்கும். இது ஒரு முக்கியமான காரணம். இதை தவிர சர்க்கரை நோய் வந்து ஒரு மெட்டபாலிக் நோய். பாடியில் இருக்க மெட்டபாலிசத்தை தலைகீழாக கவுத்து விட்டுரும். இந்த மெட்டபாலிக் காரணங்கள் ஆண்மை குறைவுக்கு ஒரு முக்கியமான காரணம். அதனால் சர்க்கரை நோயாளிகளில் 60% பேருக்கு ஆண்மை குறைவு வரும். பெண்களுக்கு என்ன பிரச்சனை வரும்? பெண்ணுறுப்பில் கிருமி தொற்று, அதே மாதிரி அந்த உயவுப் பொருள்கள் சுரக்கிறது இல்லாமல் இருக்கிறது, ஹார்மோன்கள் மாற்றம், ஈஸ்ட் இன்ஃபெக்ஷன், அந்த மாதிரியான கிருமி தொற்று, இப்படி ஏராளமான பிரச்சனைகள். பெண்களுக்கு செக்ஸில் ஆர்வம் குறையிறது, இப்படியெல்லாம் பெண்களையும் பாதிக்கும், ஆண்களையும் பாதிக்கும். அதில் சர்க்கரை நோய் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். இதை எப்படி சரி செய்வது? சர்க்கரை நோயை நல்லா கண்ட்ரோலில் வச்சுக்கிறது மூலமாக நாம் ஒரு இயல்பான மனிதர்களை போல் வாழ முடியும். ஒன்று, உணவுகள், நம்ம சர்க்கரையை குறைத்து கொண்டு உணவுகளை எடுத்துக்கணும், அதற்கு தேவையான மருந்துகளை சாப்பிட்றது. இரண்டாவது வகை, சர்க்கரை இல்லாத உணவுகளை மட்டுமே எடுத்துக்கிறது. இந்த முறைகளில் பெருமளவுக்கு நாம் குறைக்க முடியும். அதனால் சர்க்கரை நோய் ஆண்மை குறைவு மிக பெருமளவுக்கு உண்டு பண்ணும், மிகப்பெரிய பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடும். சர்க்கரை நோய் வராமல் தடுக்க நம்மளால் முடியும். வந்ததுன்னா அதை நன்றாக கண்ட்ரோலில் வச்சுக்கணும். இதன் மூலம் நாம் இந்த காம்ப்ளிகேஷன் சொல்லக்கூடிய சர்க்கரை நோயினுடைய பல்வேறு வடிவங்கள் அது நம்மளை ஆண்மை குறைவு இல்லை பல்வேறு பிரச்சனைகளை உண்டு பண்ணுறதை தவிர்க்க முடியும். சர்க்கரை நோய் அப்போ என்ன பண்ணுறது? ஒன்று நம்ம வீட்டில் யாருக்காவது சர்க்கரை நோயாளிகள் இருந்தாங்கன்னா, நமக்கு நம்ம சகோதரருக்கு சர்க்கரை நோய் இருந்தால் நமக்கு சர்க்கரை நோய் வர்றதுக்கு 25% வாய்ப்பு இருக்குது. நம்ம அப்பா அம்மா 2 பேரில் ஒருத்தருக்கு சர்க்கரை நோய் இருந்தால் நமக்கு 25% சர்க்கரை நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2 பேருக்கு இருந்ததுன்னா நமக்கு 50% சர்க்கரை நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, அப்பா அம்மாவுக்கு இருந்தால் நம்ம கண்டிப்பாக சர்க்கரை நோய் வந்தே ஆகுமா? அப்படி இல்லை. உங்கள் கையில் ஒரு லோடட் கன் கொடுத்துட்டாங்க. உங்கள் அம்மா அப்பாவுக்கு சர்க்கரை நோய் இருந்தால் உங்களுக்கு லோடட் கன் கையில் இருக்குது. ஆனால் ட்ரிகர் பண்ணுறது நீங்கள் தான். நல்ல உடல் உழைப்பு, எக்ஸசைஸ் நிறைய பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்ணை ட்ரிகர் பண்ண மாட்டீங்க. ஸோ துப்பாக்கி உங்கள்கிட்ட இருக்குது, ஆனால் ட்ரிகர் பண்ணாமல் நீங்கள் வாழ்நாள் ஃபுல்லாகவே துப்பாக்கியை வச்சுக்க முடியும். அப்படி நீங்கள் சர்க்கரை நோய் வராமல் தவிர்க்க முடியும். சர்க்கரை நோய் இல்லாத உணவுகள் அப்படின்னா நீங்கள் கீட்டோ டயட் அப்படின்னு தேடி எடுக்க முடியும். என்னென்னலாம் கீட்டோ டயட், சர்க்கரை இல்லாத உணவுகள், அந்த கீட்டோ டயட்னு சொல்லுவோம். பழங்கள், அதே மாதிரி அரிசி, கோதுமை, இந்த மாதிரியான செரியல்ஸ், அதே மாதிரி பருப்பு வகைகள், பல்சஸ் இல்லாமல் மற்ற உணவுகளை நீங்கள் சாப்பிட்லாம். பருப்பு வகைகளில் 50% சர்க்கரை இருக்குது. அரிசி, கோதுமை இதிலெல்லாம் 70% வரைக்கும் சர்க்கரை இருக்குது. இவற்றை இல்லாமல் பாதாம், அதில் தோசை, அதே மாதிரி கோகோனட் ஃப்ளார்னு இருக்குது, அதில் இட்லி, அல்லது வேறு வேறு வகையான உணவுகளை. நான் வெஜிடேரியனில் சர்க்கரை இல்லை. நான் வெஜிடேரியன் பச்சையாக இருக்கக்கூடிய கீரை, காய்கறிகள் நிறைய உணவில் சேர்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சர்க்கரை நோயை நீங்கள் தவிர்க்க முடியும். எக்ஸசைஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 10,000 அடிகளாவது நீங்கள் நடக்கணும். அல்லது உங்களுக்கு பிடித்த மாதிரி ஸ்விம்மிங், ஜிம்மில் போய் ஜிம்னாஸ்டிக் எக்ஸசைசஸ், அல்லது சிம்பிளாக ரன்னிங், ஜாகிங், வாக்கிங் இந்த மாதிரி போகலாம். ஆனால் அடிக்குவேட்டாக நம்ம பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். எக்ஸசைஸ் வந்து போதுமான அளவுக்கு பண்ணணும். உணவு ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸசைஸை விட ரொம்ப முக்கியமான விஷயம் உணவு. உணவில் சர்க்கரை இல்லாத உணவுகளை நீங்கள் எடுக்கிறீங்க. அது எப்படி சர்க்கரை இல்லாத உணவு ஒரு நோயாளியை காப்பாற்றும் அப்படின்னா, நீங்கள் ஒரு நாள் சாப்பிடவே இல்லைன்னு வச்சுக்கோங்க, சர்க்கரை நோயாளிகள் கூட அன்றைக்கி மருந்து எடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப அளவு குறைஞ்சிரும், சர்க்கரையோட அளவு குறைய வாய்ப்பு இருக்குது சாப்பாடே சாப்பிடாம மாத்திரை போட்டால். அப்போது நீங்கள் சர்க்கரையே இல்லாத உணவுகளை எடுத்தீங்கன்னா அதே நிலைமை தான். நீங்கள் சாப்பாடு எடுக்காமல் மற்ற சர்க்கரை இல்லாத உணவுகள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அப்போது சுகர் ஏறாது. நீங்கள் மாத்திரைகளையும் மிக குறைந்த அளவு எடுத்துக்கிட்டால் போதும். ரிவர்சல் ஆஃப் டயபெட்டிஸ்னு அதுதான் சொல்கிறோம். அது சாத்தியம்தான், ஆனால் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நம்ம சர்க்கரை உணவுகளுக்கு அடிமையாக இருப்போம். சின்ன வயசுலேருந்தே அதான் கொடுத்துருப்பாங்க. இட்லி, தோசை, பருப்பு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நிறைய நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டதுனால சர்க்கரை இல்லாத உணவுகள் வந்து நமக்கு ரொம்ப கடினமான ஒரு கஷ்டமாக தெரியும். ஆனால் அதை நம்ம பழக்கப்படுத்துறது அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு வெகுவாக நமக்கு உதவியாக இருக்கும். சர்க்கரை அளவு அப்போ எவ்வளோ இருக்கணும்? இயல்பாக காலையில் வெறும் வயிற்றுல அப்படின்னா ஒரு 100க்கு கீழே இருக்கணும். காலையில் டெஸ்ட் பண்ணுறோம் சர்க்கரை, சாப்பிடாம, எதுவுமே சாப்பிடாம, காஃபி கூட குடிக்கக்கூடாது வெறும் வயிற்றில். சாப்பிட்ட பிறகு 140க்கு உள்ளே இருக்கணும். 140லேருந்து 200க்குள்ளே சர்க்கரை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ப்ரீ டயபெட்டிக்னு அர்த்தம். சர்க்கரை வர்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் நார்மல் இல்லை. ஸோ மூணாக பிரிக்கணும். ஒன்று நார்மல், 140க்குள்ளே சர்க்கரை இருந்தால் நார்மல். 140லேருந்து 200க்குள்ளே இருந்தால் சர்க்கரை வர வாய்ப்புள்ள மனிதர் நீங்கள், ப்ரீ டயபெட்டிக். 200க்கு மேலே இருந்தால் நீங்கள் டயபெட்டிக். ஸோ இந்த அளவை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்போது சர்க்கரையை நன்றாக கண்ட்ரோல் பண்ணுறதன் மூலமாக பெருமளவுக்கு நாம் ஆண்மை குறைவு, ஹார்ட் அட்டாக்கு, ஸ்ட்ரோக், பல்வேறு பெரிய நோய்களையும் நாம் கட்டுப்படுத்த முடியும். அதனால் சர்க்கரை என்பது ஒரு முக்கியமான நோய். சர்க்கரை கிட்னி ஃபெயிலியருக்கு இன்றைக்கி அதுதான் முக்கியமான காரணம். கால்கள் வெட்டப்படுறதை நம்ம பார்க்குறோம். ஆக்சிடெண்ட்டில் கால்களை எடுக்கிறத விட சர்க்கரை நோயினால் கால்கள் இழப்பவர்கள் 2 மடங்கு அதிகம். அப்போ சர்க்கரை நோய் எவ்வளோ கடுமையான பாதிப்புகளை உண்டு பண்ணுதுன்னு நமக்கு கற்பனை பண்ண முடியும். அதனால் சர்க்கரை நோயை நம்மால் தவிர்க்க முடியும். வந்துடுச்சுன்னா நல்லா கண்ட்ரோல் பண்ண முடியும். அதன் பாதிப்புகளையும் குணப்படுத்த முடியும். அதனால் சர்க்கரை நோய் எந்த கட்டத்தில் நாம் இருக்கிறோமோ அதற்கு ஏற்ற தகுந்த சிகிச்சைகள், உணவு முறைகள், உடற்பயிற்சி இதெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். வணக்கம்.